புறநானூறு 307. திணை: தும்பை. துறை: களிற்றுடன் நிலை. உப்பு வியாபாரிகள் கால் உடைஞ்ச கேப்பு மாட்டுக்கு கால் உடைஞ்சா அத புல்லும் தண்ணியும் வைக்காம விட்டுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி நிலைமையில இருக்கிற வீரன் போரில தோத்திடுவோம் என்று தெரிஞ்சும் கடைசி கட்டத்திலையும் எதிரைய கொண்டு அவ்விடத்தேயே சாகடிக்கப்படுறான். இத பார்த்த மதம் பிடிச்ச ஆணையில இருந்த என்ற தலைவன் இந்த போரை விட்டா புலவர்களால எழுதப்படுறதுக்கு வாட்டமான போர் கிடைக்க போறலண்டு அங்கேயே போராடி இறந்தான். இத நினைச்சு பாக்குற தலைவிக்கு அவன்ட தோற்றமும் நினைவுக்கு வருது. அண்டைக்கு ஊகப்புல் காட்டுக்கால வரக்குள்ள அவன்ட சிக்கெடுக்காத தலைமயித்தில புல்லிட பூந்தேன் படிஞ்சி ஆளே மாறி போயிருந்தான். செய்யுள்: ஆசாகு எந்தை யாண்டுளன் கொல்லோ குன்றத்து அன்ன களிற்றொடு பட்டோன் வம்பலன் போலத் தோன்றும் உதுக்காண் வேனல் வரி அணில் வாலத்து அன்ன கான ஊகின் கழன்றுகு முதுவீ அரியல் வான்குழல் சுரியல் தங்க நீரும் புல்லும் இயாது உமணர் யாருமில் ஒரு சிறை முடத்தொடு துறந்த வாழா வான்பகடு ஏய்ப்பத் தெருவர் பேருயிர் கொள்ளும் மாதோ. அது கண்டு வெஞ்சின யானை வேந்தனும் இக்களத்து எஞ்சலின் சிறந்தது பிறிதொன்று இல் எனப் பண்கொளற்கு அருமை நோக்கி நெஞ்சற வீழ்ந்த பொறைமை யோனே. நன்றி, அடுத்த பதிவில் சந்திப்போம்.